இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலே நீங்கள் ஒரு நல்ல குடும்பமா அல்லது நீங்கள் ஒரு நல்ல கணவன் மனைவியா என்பதை இந்த பகுதிகளிலே நீங்கள் ஆய்வு செய்ய முடியும். நான் ஒரு கதையை இரண்டு வடிவங்களாக உங்களோடு சொல்கிறேன். முதலாவது, காலையிலே மனைவி தன்னுடைய வேலை எல்லாவற்றையும் முடித்துவிட்டு பாத்ரூமிலிருந்து தன்னுடைய காலை கடன்களை முடித்த பிறகு பாத்ரூமிலிருந்து வந்து கொண்டிருக்கிறாள். தலை முழுகினவளா இங்கே வெளியே வந்து கொண்டிருக்கிறாள். இந்த நேரத்தில் கணவன் அருகிலே கால் மேலே காலை போட்டுக்கொண்டு ஒரு காலை செய்திகளை பார்ப்பதற்காக செய்தித்தாள்களோடும் தோளிலே ஒரு துண்டோடும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த சூழலை நீங்கள் சற்று விளங்கிக் கொள்ளுங்கள். இன்றைக்கு குடும்பங்களிலே எப்படி எங்களுடைய காரியங்கள் நடைபெறுகிறது என்பதை நான் இலகு இலகுவாக விளங்கப்படுத்த முயற்சிக்கிறேன். அதே நேரத்தில் பிள்ளைகள் எல்லா சூழலையும் பார்த்து கொண்டு அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். மனைவி வெளியே வரும்போது, முழுகிவிட்டு ஈரத்தலையோடு வெளியே வரும்போது கணவன் கேட்கிறான் மனைவியை பார்த்து, அந்த இதை கொஞ்சம் எடுத்துக்கொண்டு வந்து தர முடியுமா? இந்த சொன்ன உடனேயே மனைவி ஆக்ரோஷமாக கோபத்தோடு தன்னுடைய பதில்களை வெளிப்படுத்தினாள். காலையிலிருந்து வீட்டில் எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டியவளாய் இருந்தேன், தனிமரமாக எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் சும்மா குந்தி இருந்துட்டு உங்களுடைய கண்ணாடிகளை கூட எடுக்க முடியாத ஒருவராய் நீங்கள் இருக்கிறீங்களே, உங்களுக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு நான் சலிச்சு போய்விட்டேன் என்று மிக ஆக்ரோஷமாக கதறுகிறவளாய் இருக்கிறார். பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதே செய்தியை இன்னும் கொஞ்சம் விதமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்பொழுது காலையிலே மனைவி ஈரத்தலையோடு வரும்போது மனைவி கணவனை பார்த்து கேட்கிறாள், அப்பா, தலை துடைப்பதற்கு எனக்கு டவலை ஒருக்கா எடுத்து தாங்க. கணவன் சொல்கிறார் அதே மாறுத்தரமாக, உனக்கு ஒவ்வொரு நாளும் சொல்கிறேன், நீ காலையிலே பாத்ரூம் அல்லது உன்னுடைய குளியல் அறைக்கு போகும்போது உனக்கானதை எடுத்துக்கொண்டு போவென்று உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு கேட்க மாட்டேன் என்கிறது. உன்னுடைய குடும்பமும் அப்படித்தான், நீயும் அப்படித்தான், உன்னோட அம்மாவும் அப்படி, எல்லாருமே அப்படித்தான் இருக்கிறீர்கள் என்று மிக ஆக்ரோஷமாக முழு பிள்ளைகளும் பார்க்கக்கூடிய அளவிலே அங்கே சண்டைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு விதமான பார்வை. அதே கோணத்தை நான் மாற்று விதமாக உங்களோடு சிந்திக்க உங்களை அழைக்கிறேன். காலையிலே மனைவி ஈரத்தலையோடு வெளியே வருகிறார். கணவன் செய்தித்தாள்களோடு தோளிலே ஒரு துண்டோடு அமர்ந்திருக்கிறார். மனைவி வெளியே வந்தவுடனே கணவன் கேட்கிறார் மனைவியை பார்த்து, தயவாக எனக்கு அதை எடுத்து தர முடியுமா?
மனைவி சிரித்த முகத்தோடு அழகாக சென்று த தனது கணவனுடைய கண்ணாடிகளை, மூக்கு கண்ணாடியை எடுத்து கொண்டு கொடுக்கிறார். அதை வாங்கின பிறகு கணவன் தன்னுடைய தோளில் இருக்கக்கூடிய அந்த துண்டை தன்னுடைய மனைவிக்கு கொடுக்கிறார். நீங்கள் ரெண்டு சம்பவத்தை நீங்கள் ஆய்வு செய்தீர்களானால், கொஞ்சம் யோசிப்பீர்களானால் இங்கே வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியும். அதாவது ஒரு குடும்ப உறவிலே நாங்கள் கரிசனையோடு கூடிய ஒரு புரிந்துணர்வு மிக மிக முக்கியமானது. ஒரு கரிசனையோடு கூடிய ஒரு புரிந்துணர்வு அங்கே பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் முக்கியமானதாக காணப்படுகிறது. இன்றைக்கு நிறைய வேளைகளிலே குடும்ப உறவிலே நாங்கள் இதை செய்யாமல் இருக்கிறோம். பாதுகாப்பு உணர்வை மேம்படுத்துவதற்கு, குடும்பங்களிலே ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வருவதற்கு பாதுகாப்போடு கூடிய ஒரு கரிசனை இங்கே தேவைப்படுகிறது. நாங்கள் இன்றைக்கு அதை குறித்தே நாங்கள் பார்க்கலாம். வேதாகமத்திலே ஒரு பகுதியை நாங்கள் தியானித்தால், வாசித்தால், லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்திலே இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே நீங்கள் பார்த்தீர்களானால் இந்த சம்பவம் எங்கள் எல்லோருக்குமே தெரியும். அதாவது காணாமல் போன மகன் அல்லது கெட்டுப்போன மகனுடைய சம்பவத்தை இங்கே சொல்லப்படுகிறது. அங்கே பார்க்கிறோம், இளைய மகன் தன்னுடைய இருந்த எல்லா சொத்தையும் பிரித்து வாங்கி கொண்டு, தன்னுடைய தகப்பன் இருந்த எல்லா சொத்தையும் பிரித்து வாங்கி கொண்டு தூர தேசத்துக்கு போய் தன்னுடைய இருக்க எல்லா சொத்தையும் அழித்து பொருளாதார எல்லாவற்றையும் சீரழித்து விட்டு திரும்ப வருகிறான். இந்த திரும்ப வரும்போது அது நிறைய சம்பவங்கள் இருக்குது, வேற பின்னணியை பற்றி சொல்லிருக்கேன், இல்லைன்னு நான் சொல்ல வரவில்லை. அங்கே இருபத்தி ரெண்டாம் வசனம், அவன் தூரத்தில் வந்தா பிறகு தகப்பன் செய்கிற ஒரு ஸ்பெஷலான ஒரு விடயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் அவனுடைய தந்தை தனது வேலைக்காரனை பார்த்து, விரைவாய் போய் உள்ளவற்றில் முதல் தரமான ஆடைகளை கொண்டு வந்து இவனுக்கு அணிவியுங்கள், இவனது கைகளிலே மோதிரங்களும் கால்களிலே காலணியையும் அணிவியுங்கள் என்று சொல்கிறார். லூக்கா பதினைந்து இருபத்தி ரெண்டிலே சொல்கிறார், இவருக்கு முதல் தரமான ஆடைகளை அணிவியுங்கள், கைக்கு மோதிரத்தை அணிவியுங்கள், காலுக்கு பாதணிகளை அணிவியுங்கள். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த இளைய குமாரன் எப்படிப்பட்ட ஒருவனாக இருந்தான்? ரைட்? நான் இந்த சொன்ன கதைகளையும் உங்களையும் நான் யோசிச்சு பாருங்க. எல்லா சொத்தையும் அழிச்சிட்டு வாரான். இது வேறொரு அடையாளமாக இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரவில்லை. வேதாகமம் இந்த பகுதியை நாங்கள் தியானிக்கும் போது சொத்தை எல்லாவற்றையும் அழித்து போட்டு திரும்ப வருகிற ஒரு நபருக்கு திரும்பவும் தகப்பன் ஒரு முதல் தரமான ஆடையை, மோதிரத்தை, காலணிகளை அணிவிக்கிறான். நீங்களா இருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? நானும் நீங்களும் என்ன செஞ்சிருப்போம்? ஏற்கனவே இவ்வளவு காரியங்கள் அழிச்சிட்டு வந்த ஒருத்தரை, அல்லது இவ்வளவு மோசமா இருந்த ஒரு காரியத்தை திரும்ப நாங்க நம்பி கொடுப்போமா?
யோசிச்சு பாருங்க, நாங்கள் என்ன சொல்லுவோம்? இவனுக்கிட்ட கொடுக்கலாம், ஆனால் பயமா இருக்கு. இவன் ஏற்கனவே இதை செஞ்ச ஒருத்தர் எப்படி நம்பி கொடுக்கிறது? நாங்கள் எப்பயுமே இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்களில் நாங்கள் உறவுகளில் நம்பிக்கை, அதாவது வளர பாதுகாப்பும் நம்பிக்கையும் வளர வேணுமா இருந்தா நாங்கள் செய்ய வேண்டிய முதலாவது காரியம், நாங்கள் உணர்வு பூர்வமான புரிந்துணர்வும் அதே நேரத்தில் அவர்கள் மேலே கரிசனையோடு நாங்கள் பார்க்கறதுமா இருக்க வேணும். இங்கே பாருங்க, அவர் கண்ணாடின்னு கூட சொல்ல இல்லை. அவர் அவர் சொன்னேர், அதை எடுத்துக்கொண்டு வா. மனைவிக்கு மிக அழகா தெரிஞ்சது, என் கணவனுக்கு மூக்கு கண்ணாடி, தன்னுடைய செய்திகளை வாசிப்பதற்கு மூக்கு கண்ணாடி தேவைப்படுகிறது. அதே நேரத்தில் மனைவி ஈரத்தலையோடு வருகிறார் என்று உணர்ந்து தன்னிட்ட இருக்கக்கூடிய அந்த துணியை கொடுக்கிறான், தலையை துவட்டிக்கொள். இதுதான் குடும்பம். பிள்ளைகள் இதை பார்க்கும்போது அவர்களுக்குள்ள ஒரு ஆரோக்கியமான ஒரு நம்பிக்கை உணர்வு மேலோங்கி வளரும். இங்க அதைத்தான் பார்க்கிறோம். தகப்பன் திரும்பவும் அவனுக்கு உயர்ந்த வஸ்திரத்தையும் மோதிரத்தையும் காலணியையும் கொடுக்கிறார் என்றதுடைய இன்னொரு பக்க பின்னணி, நீ என்னுடைய மகனுங்கிற அடையாளத்தை தாண்டி தவறுகளான சூழலிலும் அவர் தன்னுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்த ஆயத்தமாக இருக்கிறார். இன்றைக்கு நாங்கள் எப்படி இருக்கிறோம்? இங்கே பாருங்க, உயர்ந்த வஸ்திரம். இன்றைக்கு எங்களுடைய கணவன் மனைவி அல்லது குடும்பங்களிலே நாங்கள் உயர்வாக எங்களுடைய துணைகளை நினைக்கிறோமா? இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, முன்னுக்கு, அதாவது திருமணத்துக்கு முன்பு நல்லா கதைப்போம், திருமணத்துக்கு பிறகு நாங்கள் குறைவாக தான் கதைப்போம். அவர்களுடைய பெருமதிகளை நாங்கள் இன்றைக்கு குறைத்து கொண்டிருக்கிறோம். ஒரு நல்ல கணவனாய் நாங்கள் இருக்க வேணுமாய் இருந்தால் உங்களுடைய மனைவியை நாங்கள் கனமாக நடத்த வேண்டும். நல்ல மனைவியாக நாங்கள் இருக்கிறோமாயிருந்தால் உங்களுடைய கணவனை நீங்கள் எப்பொழுதும் கனமாக மதிக்க வேண்டும். இன்றைக்கு நாங்கள் எப்படி எங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம்? நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல சொல்லப்படுகிறது, முதல் தரமானதை கொடுத்தான். உங்கள்கிட்ட கேட்கிற கேள்வி, உங்களுடைய குடும்பங்களிலே குவாலிட்டி மிகவும் தரமான நேரங்களை உங்களுடைய குடும்பங்களோடு செலவிடுகிறீர்களா? ரைட்? உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு அழகானதாய் தெரிகிறதா? இல்லாவிட்டால் முரண்பாடுள்ள ஒரு சமூகமாக உங்களுக்கு தெரிகிறதா? நாங்கள் எப்பொழுதும் என்ன செய்கிறோம் என்றால், எங்களுக்குள்ளே சில சூழல்களுக்குள்ளே வாழ்ந்து போகிறோம். இன்னும் ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த குடும்பத்துக்காக ஒரு கணவன் மனைவி இருந்தார்கள். அவர் காலையில ஒவ்வொரு நாளும் அவர்களுக்குள்ளே சில முரண்பாடுகள், ஆக்ரோஷமான முரண்பாடுகள். என்ன சின்ன விடயம்தான். காலையில கணவன் எழுந்து விட்டு பல்லு தீட்டிட்டு தன்னோட டூத் பேஸ்ட் பட் பட்பசையை ஒழுங்காக அந்த மூடி வைக்க மாட்டார். ஒவ்வொரு நாளும் சண்டை பிடிப்பாங்க. கணவன் நினைச்சார், இனி நான் என்னுடைய வாழ்க்கையிலே நான் கவனமாக இருக்க போறேன், மனைவி சொல்வது சரிதான், இனி நான் திருத்திக் கொள்ள போறேன். காலையில் எழும்புனேர், மனைவி எழும்பைக்கு முதலே எழும்பினேன். எழுந்து போய் பாத்ரூமில் போய் தன்னுடைய டூத் பேஸ்ட்டை பல்லெல்லாம் தீட்டிட்டு தன்னுடைய காலையெல்லாம் செய்து முடிய என்ன செஞ்சாருன்னா, காலை கடன் முடிய டூத் பேஸ்ட்டை இருக்கிற மாதிரி அழகாக போட்டிட்டு வந்துட்டேன்.
வந்து மனைவிக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தூரத்தில் நின்று சிரித்து காட்டினேன். மனைவி கண்டுகொள்கிற மாதிரி தெரியல. இப்படியே ஒரு மூன்று நாலு நாள் போய்விட்டது. ஒரு கிழமை கிட்டத்தட்ட ஆறு நாள் அவர் காலையில் எழும்புவேர், நேரத்துக்கு எழும்பி ப்ரஷ் பண்ணிட்டு கொண்டே அங்கே காட்டுவேர். மனைவி அதை பற்றி அலட்டிக் கொள்ளவில்லை. கடைசி நாள் ஏழாவது நாள் அதே மாதிரி நேரத்தோடு எழும்பி தன்னுடைய பல்கள் எல்லாம் காலை கடனை முடித்தா பிறகு தன்னுடைய மனைவி கிட்ட வந்து சொல்லி ப்ரஷ் பண்ண மாதிரிலாம் ஆக்ஷன் போட்டு எல்லாமே காட்டுவார். அப்போ மனைவி உடனடியாக தன்னுடைய அம்மாவுக்கு கால் பண்ணாவாம். அலைபேசி எடுத்து அவர் இப்படியாக சொன்னாவாம், அம்மா எனக்கு ஒரு சோம்பேறியான கணவனை கல்யாணம் பண்ணி தந்திருக்கிறீங்க. ஏனென்று கேட்டா பல்லு திட்டு, அதாவது அந்த டூத் பேஸ்ட்டை பூட்ட வேணும் என்றதுக்காக ஒரு கிழமையாக ஏழு நாள் பல்லு தீட்டாமலே என்னுடைய கணவன் இருக்கிறார் என்று சொன்னார். பிரியமானவர்களே, கவனமாக இருக்கணும். குடும்ப உறவுகளிலே நாங்கள் சில இடங்களிலே நாங்கள் இதுதான் என்ற ஒரு கான்கிரீட்டான உறுதியான மனநிலையோடு நாங்கள் இருப்போமா இருந்தால் பாதுகாப்பு உணர்வை வளர்த்து கொள்ள முடியாது. நீங்கள் பாதுகாப்பு உணர்வு நல்ல புரிந்துணர்வோடு கூடிய கேரிங், ஒரு கரிசனையை கொண்டு வருவீர்களானால் பாதுகாப்பு உணர்வு மேம்படுத்தப்படும். அங்கே நீங்கள் பார்த்தீர்களானால் நம்பிக்கை, பாதுகாப்பு, சந்தோஷம், அதே நேரத்தில் பிள்ளைகளுக்கு ஒரு ஆரோக்கியமான சூழலை உருவாக்குற இடமா இருக்கும். அதற்கு நல்ல உதாரணம் லூக்கா பதினைந்து இருபத்தி ரெண்டுல சொல்கிறார், தகப்பன் அவன் ஏற்கனவே எல்லாவற்றையும் அழித்து விட்டுட்டு திரும்ப வரும்போது கூட அவனுக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை கொடுப்பதற்காக ஆயத்தமாயிருந்தான். நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்விலே அதை செய்ய ஆயத்தமாயிருக்கிறீர்களா? கடவுள் உங்களுடைய குடும்பத்தை நிறைவாய் வழி நடத்துவார்.